இப்ப அங்க போயிட்டு வரும்பொழுது அடிக்கிறானுங்க, அப்படியே கல்லுல காரை அடிக்கிறானுங்க. அடிக்கும் போது இருடா அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு வண்டி நிறுத்துறோம். நாங்க நாங்க வந்து முன்னாடி போற வண்டி எங்களுடைய ஒன்றிய செயலாளர் ஆனந்த், அதுக்கடுத்து இன்னொரு ஒன்றிய செயலாளர் பச்சைமுத்து, நம்முடைய மாவட்ட செயலாளர் நம்ம ஒரு இவர் நம் நம் நடராஜ், எல்லாம் இந்த மாதிரி வண்டி எல்லாம் ஒரு ஒரு வண்டி அடிக்கிறாங்க. நானும் என்னடா கர்மம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி இறங்கலான்னு பார்க்கும்போது பசங்க வந்து என்ன பிடிச்சிட்டானுங்க. ஆனா நீ இறங்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்ப எப்படின்னா என்ன ஒரு பிரச்சனைனா, என்னைக்கு நாங்க பொதுக்குழு சேலத்தில் நடத்தணுமோ மருத்துவர் ஐயா அவர்களையும் செயல் தலைவர் அக்கா காந்தி அவர்களையும் ஸ்ரீகாந்தி அவர்களையும் என்னுடைய கௌரவ தலைவர் தியாகச்சம்மல் ஜி கே மணி அவர்களையும் இளைஞரணியுடைய தலைவர் தம்பி தமிழ்குமரன் அவர்களை வச்சு ஒரு மிக பிரம்மாண்டமான பொதுக்குழு. அந்த பொதுக்குழுல வன்னியர் சங்க காலத்திலே மருத்துவர் ஐயா அவருக்கு எப்படி ஒரு வரவேற்பு கிடைச்சது அந்த மாதிரி ஒரு வரவேற்பு. அதுக்கு பின்னாடி அவர் நடைபயணம் வராரு. தண்ணி கூட நடைபயணம் வராரு. ஒரு ஒரு இடத்துலயும் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் கூட்டம். அதுவும் பெண்களை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இது ஆர்ப்பரிப்பான கூட்டம். பார்த்தோன்னே அன்புமணியால தாங்க முடியல. இதுக்கு யார் காரணம்? அருள் காரணம். அருளை கொண்டு விடுங்க. இது இன்னும் இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க. அங்க கல்லுல தாக்குன பின்னாடி வரானுங்க பசங்க. மூணு பேரு கத்தி, பெரிய கத்தி, அஞ்சு பேரு இரும்பு பைப்பு. நீங்க எங்க கார்லாம் பாருங்க, ஆறு காரை கண்ணாடி கதவெல்லாம் அடிச்சு நுணுக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னை நோக்கி கத்தி எடுத்துட்டு வர்றானுங்க. டேய் அன்புமணி உன்னை கொல்ல சொல்லிட்டாரா, இன்னைக்கு உன்னை கொல்றேன்டா. இதே வார்த்தை, இதே வார்த்தை. என்ன வார்த்தை? டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் சொல்லிட்டு நாட்டை ஏமாற்றி கொண்டிருக்கிற அன்புமணி சொன்னாரு, உன்னை கொல்ல சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்துக்கிட்டு என்னை நோக்கி வர்றான். வரும்பொழுது அந்த பசங்க விஜயகுமார், நான் மாவட்ட செயலாளர் நடராஜன் குறுக்கு வந்து உளுந்து என்னை காப்பாத்துறாங்க. அதனால அவங்களுக்கு பாதுகாப்பு, அவங்களுக்கு பாதிப்பு. என்னன்னா, ஏங்க பெற்றெடுத்த தந்தையே கொல்லணும் என்ற ஒரு நோக்கத்தோடு செயலாற்றிக் கொண்டிருக்கிற அன்புமணி அன்புமணி இன்றைக்கு என்னை கொல்லுவதிலே, என்னை கொல்ல முயற்சிப்பதிலே எந்த விதமான ஒரு ஒரு ஆச்சரியம் இல்லை. என்னன்னா, பெற்றெடுத்த தந்தை முப்பத்தாறு வயசுல எந்த வீட்டை விட்டு வெளிவராத ஒரு இளைஞனை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக்கியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட அவரு தான் ஐம்பது ஆண்டுகள் உழைத்து உருவாக்கிய அந்த கட்சிக்கு தலைவராக நிர்ணயிக்க நியமிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு கொடூர சிந்தனை உடைய அன்புமணி என்ன கொல்றது? நான் யாருங்க? நான் என்ன அந்த கட்சி உருவாக்கணும்னா? அவரு கூட ஒரு இருபத்தஞ்சு வருஷமா தமிழ்நாடு முழுக்க போயிருக்கிறேன். அன்புமணி வாழ்க, அன்புமணி வராரு, அன்புமணி வராருன்னு சொல்லி ஊர் ஊரா போய் கொடியேற்றி இருக்கிறோம். அந்த ஏற்பாடுகளை செய்தோம். அதுல வரலாறு ரெண்டு பேர் தான், நானும் அறிவுச்செல்வனும். அறிவுச்செல்வன் செத்து போயிட்டான். அறிவுச்செல்வன் கொலைக்கான காரணத்தையும் விரைவில் வெளியிடுவேன். அவனு செத்ததுக்கு காரணத்தை விரைவில் வெளியிடுவேன். அதற்கும் காரணம் சொல்லுவேன். இதே மாதிரி என்னை சீண்டிக் கொண்டே இருந்தால் நான் பல உண்மைகளை சொல்லுவேன். பல உண்மைகளை, அன்புமணியை பற்றி பல உண்மைகள் எனக்கு தெரியும். நான் கூடவே இருந்தவன். என்ன சீண்ட வேண்டாம். இந்த மாதிரி மிரட்டல்களை நான் பயந்துக்க மாட்டேன். என்ன காரணம்? மருத்துவர் ஐயாவுடைய பள்ளியிலே படித்த மாணவன். கல்லெடுத்து அடிச்சு என்ன கத்தியை காட்டினா நான் பயந்துக்கணும். இது ஜனநாயக நாடு, இது மன்னராட்சி இல்ல. ஜனநாயக நாடு, மன்னராட்சி கிடையாது. இதுல நியாயம், நீதி, நேர்மை, சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் இருக்குது. நியாயம், நீதி, நேர்மை, சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் காப்பாதற்கு காவல்துறை. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, பத்து காவல்துறை வர்றாங்க, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர். அவனுக்கு கத்தி எடுத்த உடனே அவங்களும் பயந்துக்கிட்டாங்க. ஏன்னா அவர்களும் மனிதர்கள் தானே. கத்தி எடுத்து அந்த பெரிய பெரிய தடி, இரும்பு ராடு எடுத்தோடனே காவல்துறையும் பயந்துருச்சு. அந்த பயத்தினால நான் உள்ளே தான் கார்ல உட்காந்துட்டு இருந்தேன். நான் இறங்குறது தான், இறங்கி அவன்கிட்ட நீதி கேட்கலாம், நியாயம் கேட்கலாம். என்னப்பா என்ன பண்ண முடியும்? அடிப்பான், கொல்லுவான், போனா போயிட்டு போகுது. என்ன அந்த உயிர் என்னைக்கோ ஒரு நாளைக்கு போக போகுது. நூறு வயசா வாழ போறோம், நூறு வயசா வாழ போறோம், எப்பயோ சாவறோம். இப்ப அன்புமணி கையால சாவற மாதிரி இருக்கட்டும். அன்புமணி கையால எங்க ஐயாவுடைய பெத்த மகன் அன்புமணியால சாத்து செத்த மாதிரி இருக்கட்டுமே அப்படின்னு கூட நினைச்சேன். சரி வேண்டான்னு சொல்லிட்டு அமைதியா என்னை விடல. மாவட்ட செயலர்லாம் என்னை விடல. நான் வந்துட்டோம். நான் வந்து என்னை பொறுத்தவரையில தமிழ்நாடு காவல்துறை நம்புகிறேன். அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறேன். உண்மையான குற்றவாளிகள் எப்படின்னா, நாங்க யாராச்சும் அடிச்சிருந்தா, தகராறு பண்ணிருந்தா என் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கலாம். எதுவுமே பண்ணல, ஒரு வார்த்தை கூட அதிர்ந்து பேசல, திட்டி பேசல. எங்களை போய் கொல்லணுங்கிற நோக்கத்தோட அன்புமணி அந்த ரவுடி கூட்டத்தை அனுப்புறாருன்னா இது ரொம்ப வருத்ததாக இருக்குது. இவர் வந்து சொல்றாரு மேடைக்கு மேடை, நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன். இவர் ஆட்சிக்கு வந்தா கூட இருக்கிற ஒரு ஒருத்தரா பார்த்து கொன்னு விடுவாரு. தமிழக மக்கள் இவை அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல.
நான் என்ன சொல்றேன், மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் எங்க ஐயா கிட்ட தான் இருக்குது. ஆறு சதவீத வாக்காளர்கள், ஐந்து புள்ளி எட்டு ஏழு சதவீத வாக்காளர்கள் எங்க ஐயா கூட தான் இருக்கிறாங்க. இதை தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன்.
அண்ணா அண்ணா அன்புமணி தான்
அப்படிதான் இருக்கிறாங்க.
இப்ப யா- இப்ப எவ்வளவு பேர் காயம் இப்ப உங்க கூட வந்தவங்க யார் யார்
இவ்வளவு பகிரங்கமா குற்றச்சாட்டுறீங்க,
காயமேடு
காயம் இருக்காங்க?
உங்களுக்கு அடையாளம் தெரியுமா?
காயமேடு ஆறு கார் உடைக்கப்பட்டிருக்கிறது. காயம் ஒரு பத்து பேத்துக்கு மேல இருக்கும். இப்ப எத்தனை பேர் அட்மிட் ஆயிருக்கான்னு தெரியல, பார்க்க போறோம் போய்.
இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை இப்ப காவல் கண்காணிப்பாளர்
காவல்துறை மட்டும்தான் நம்புறோம் நாங்க. அங்கேயே சொன்னாங்க, என் கூட இருந்தவங்க எல்லாம் சாலை மறியல் பண்ணலாம், நீதி கேட்டு சாலை மறியல் பண்ணலாம். நாங்க வேண்டாம்பா, அவங்க பண்ணின அராஜகத்தை நம்மளும் கையில் எடுக்கக்கூடாது. நம்ம ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தேர்தல் செய்யப்பட்டிருக்க மக்கள் எப்படி. இன்னொன்னு எனக்கு என்னன்னா, அன்புமணி வச்சுக்கிட்டே அந்த பையன் மூன்று நாளுக்கு முன்னாடி நீ நடமாட முடியாத வெட்டுறாங்க குத்துறன்னு பேசுறான். அதுக்கு சிரிச்சுக்கிட்டு அதை ஆதரிக்கிறார். அப்படின்னா இதுல முதல் குற்றவாளி அன்புமணி தான். என் மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதலுக்கு முதல் குற்றவாளி அன்புமணி. அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அவர் மீது வழக்கு பதிவு செய்யவிட்டால் மிக கடுமையாக போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம்.
தாக்குதல் நடத்தினவங்கள உங்களுக்கு அடையாளம் தெரியுமா?
ஏன் வீடியோ இருக்குது.
இல்ல இல்ல வீடியோ இருக்கு, நீங்க பெயரை குறிப்பிட்டு புகார் கொடுக்க போறீங்களா?
ஜெயபிரகாஷ்னு ஒரு பையன், அந்த ஜெயபிரகாஷ் ஒரு பையன், சடையப்பன் ஒரு பையன், இன்னும் பையன் இந்த கத்தி எடுத்துட்டு வந்தவன் சடையப்பன், சங்கர்னு ஒரு பையன் கத்தி எடுத்துட்டு வந்தான்.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, காலையில சட்டமன்ற உறுப்பினர் அங்க அஞ்சலி செலுத்தத்துக்கு வர்றதா முடிவு பண்ணியாச்சு. அவர் வந்து ஐயா போட்ட ஒன்றிய செயலாளர், இறந்து போனவரோட அப்பா சத்யராஜோட அப்பா, ஐயாவோட ஒன்றிய ஐயா போட்ட ஒன்றிய செயலோட அப்பா. அதுக்கு எம்எல்ஏ வர்றதா அங்க தகவல் வந்துருச்சு. இந்த பையன் இவங்க போய் இந்த ஜேபி பையன் என்ன பண்றான்னா, அங்க போய் அவர் இங்க வரக்கூடாது, வந்தா பிரச்சனை ஆகுங்கிறத மிரட்டுறான். அதை மீறி எல்லாம் எங்க எங்க குடும்ப நண்பர் அவர் வருவாரு, எங்களுக்கு எல்லாம் ஐயா தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன உடனே நாங்க இங்கிருந்து இருபது இருபது இருபத்தஞ்சு கார்ல போனோம். எல்லா மாவட்ட செயலாளர்களும் போறோம். போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு நாங்க வரும்பொழுது, அஞ்சலி செலுத்த போகும்போதே ஒருத்தர் சண்டை கேட்கிறான். அப்ப போலீஸ் வந்து நிறுத்தி அவனை தடுத்து கூட்டிட்டு போயிடுது. செலுத்திட்டு அஞ்சலி செலுத்திட்டு அமைதியான முறையில் அஞ்சலி செலுத்திட்டு வரும்போது திட்டமிட்டு ஆனா கட்டாயமா ஏதாவது ஒண்ணு பண்ணணும். ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு Facebookல சொன்னேன், இந்த பையன் விளம்பர பிரியர், விளம்பரத்துக்காக எது வேணாலும் பண்ணாலும். இவங்க எல்லாருமே பல்வேறு வழக்குகள், அது மெயினா யாருன்னா ஜேபி மாவட்ட செயலாளர், அவரோட கூட வன்னியர் சங்கத்தின் செயலாளர் சங்கர், இந்த சடையப்பன் ஒரு ஒன்றிய செயலாளர், இவங்க எல்லாத்து மேல பல வழக்குகள் இருக்குது.
இவனுங்கெல்லாம் ஒண்ணு சார்.
இவங்க விளம்பரத்துக்காகவே ஏதாவது பண்ண நமக்கு ஏதாவது பதவி கிடைக்கும் பண்றாங்க, ரவுடி நினைச்சு பண்றாங்க.
அதாவது பெரிய ரவுடி, பெரிய ரவுடி ஆனா பெரிய கட்ட பஞ்சாயத்து தான்.
இந்த கட்சியில உழைப்பவர்களுக்கு இந்த மாதிரி பண்ணி இதெல்லாம் பண்ணி எல்லாம் போய் பண்ணனா ஐயா கூட இருந்து யாரும் போக மாட்டாங்க.
அதான் சடையப்பன் நிறைய பழக்குது
எல்லாருமே ஐயாவோட தான் பயணிப்பாங்க. இந்த மிரட்டலுக்கெல்லாம் யாரும் பயப்பட மாட்டாங்க. எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியும். நாங்க அமைதியான முறையில போறோம், நம்ம அமைதியான முறையில
இங்க. இன்னொன்னு எங்க
காவல்துறை
அங்க போறோம்.
இருங்க,
பேஸ்புக்ல சண்டை தான் காரணமா?
காவல்துறை எத்தனை மணிக்கு வந்தாங்க? அவங்களுக்கு சம்பவம் நடந்தது.
இதுக்கெல்லாம் பேஸ்புக்ல சமூக ஊடகங்கள்ல சண்டை தான் காரணம்.
எங்களுடைய மாவட்ட செயலாளர் கதிர்ராஜன் சொன்ன மாதிரி, காவட்ட செயலர் கதிராஜன் சொன்ன மாதிரி நாங்கெல்லாம் பல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. இப்ப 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 நம்ம இல்லைங்க, பேஸ்புக் நடந்தாலும் நான் கொடுத்தது சைபர் கிரைம்ல கொடுத்துருக்கோம். இப்ப இன்னொன்னு எங்க மாவட்ட செயலர் ரத்தன் சொன்ன மாதிரி சத்த இதுக்கு காவல் காரணம் அன்புமணி. இத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் காரணம் அன்புமணி. டீசன் அண்ட் டெவலப்மெண்ட் பேசுற அன்புமணி தான் என் மீது கொலவெறி தாக்குதல் செய்வதற்கு காரணம். அவர் தூண்டுதல் தான், அவர் சொல்லி தான் இந்த பசங்கள்லாம் செஞ்சாங்க.
இல்ல, இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது காவல்துறைக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்குமா? அங்க காவல்துறை வந்துட்டா டிஎஸ்பி இருந்தாருன்னு நீங்க
சார், காவல்துறைக்கு நான் நான் நேற்று இரவே நேற்று இரவே நேற்று இரவே நான் எஸ்பி அலுவலகம் வரைக்கும் எல்லாம் சொல்லிட்டேன்.
அது ரொம்ப சிங்கிள் ரோடு, பத்து அடி ரோடு. அந்த ரோடு ரோட்ல வர்றது தெரியாது.
இந்த மாதிரி எங்க ஒன்றிய அப்பா இறந்துட்டாரு, காரியத்துக்கு போறேன் சார், நீ வாங்க, காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குறோன்னு சொன்ன. அதையும் மீறி அதையும் மீறி தான் அவங்க அடிக்கிறாங்க. ஆனா சார் இன்னொன்னு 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 இது இருங்க, எதிர்த்தாக்குதல் பண்ணக்கூடா பண்ண முடியாதெல்லாம் இல்ல, பண்ணக்கூடாது.
காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்கணுங்க, எல்லாத்தையும் ரிமாண்ட் பண்ணணும்.
ஏன்னா நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், சட்டத்தை மதிக்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம். நூறு சதவீத சட்டத்தை மதித்தாக வேண்டும். அதுக்காக தான் எந்த விதமான எதிர் சண்டையும் போடக்கூடாதுன்னு சத்தம் போட்டு எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றி கொண்டு வந்தோம்.
நீங்க கார் அவங்க மேல ஏதோ இடிச்சதுனாலதான் இந்த சண்டை வந்துச்சு.
யாரு மேலேயும் கார் அடிச்சோம்? நீ வீடியோ
முதல்ல ஒருத்தர் தா முதல்ல ஒருத்தர் தாக்கிட்டாங்க, அதனாலதான்
அதெல்லாம்
இல்ல இல்ல அதெல்லாம்
வந்து
யார்
காவல்துறை
இல்ல, அவங்க
ஏங்க இல்ல
பொய் பேசக்கூடாது.
அந்த நொப்பு நிகழ்வு போகும்போது ஒரு
இல்ல அதெல்லாம் நீங்க
பொய் மட்டும் இங்க பாருங்க.
தகராறுல அவங்க ஆதரவாளரை உங்க தரப்பு அடிச்சதாவும் அதுக்கப்புறம் தான் அவங்க வந்ததா
இல்ல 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 அதெல்லாம் காவல்துறை
அதெல்லாம் இல்லவே இல்லப்பா.
சொல்றாங்களே.
அதெல்லாம் அதை பொய் பேசக்கூடாதுங்க,
அதெல்லாம் அதெல்லாம் அவங்க போய் பேசுறாங்க.
அவங்க தரப்புல ரெண்டு பேரும் அட்மிட் ஆயிருக்காங்க ஜிஎம்சில.
அது பொய்.
அது வந்து நூறு பேரோட அட்மிட் ஆகட்டும்.
ஏங்க நூறு பேர் ஏங்க இப்ப நாங்க ஒண்ணும் சண்டைக்கு போல, நாங்க அங்க இருக்கிறோம். நாங்க வந்து அஞ்சலி செலுத்துற இடத்துக்கு நடந்தது.
ஸ்க்ரூ டிரைவர் இல்ல.
கட்ட கட்ட
இன்னொன்னு அது தொடர்பா பதிவுல இணையதளத்துல போட்டதா அவங்க மேற்கோள் காட்டி
டூல்ஸ் எல்லாருமே கத்தி வச்சிருந்தாங்க, கத்தி
ஏன் இன்னொன்னு கத்தி மட்டும்
வாழப்பாடியில ஒரு
டூல்ஸ் வச்சிருந்தாங்க.
இல்லைங்க, இன்னொன்னு
புகார் கொடுத்திருக்காங்க.
திட்டமிட்டு, அதுக்கு தான் திட்டமிட்டு
அந்த ஜாக்கி அந்த ஜாக்கி அந்த இது அந்த இந்த லிவர் இருக்குல்ல லிவர் இருக்குல்ல அந்த லிவர்ல தான் என்ன என் வண்டிக்கு பக்கத்துல லிவர்ல தான் வந்து அடிச்சாங்க. அது இந்த கிரிக்கெட் ஸ்டெம்ப் இருக்குல்லங்க, அது ஒரு பத்து பேர் வச்சிருந்தாங்க.
சார், உங்க வண்டி ஏதாவது டேமேஜ் இருக்கு
என் வண்டியா? என் வண்டி அடையாளமே தெரியாது. இப்ப பாத்தீங்கன்னா என்
சரி ஓகே
ஐந்து வண்டி ரொம்ப டேமேஜ்.
வண்டி தெரியுதா?
அது முறையா கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க, வண்டி நம்பரோட கொடுத்துருங்க.
சரி ஓகே
ஐந்து வண்டி மிக கடுமையா டேமேஜ். அது காவல்துறை பாத்துக்குவாங்க.
ஒரு ஒரு தாக்குதல் நடந்திருக்குது. எக்ஸ்ட்ரீம் லெவல்ல என்ன லெவலுக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்கு?
நான் பாதுகாப்பு நான் இன்னும் பாருங்க, இவ்வளவு தூரம் நடந்திருக்குது, இதுவரைக்கும் என்ன பார்க்க காவல்துறை யாரும் வரல, போலீஸ் பாதுகாப்பெல்லாம் இல்ல. கொடுப்பாங்கன்னு நம்புறேன், கொடுப்பாங்கன்னு நம்புறோம்.
உங்க தரப்புல எத்தனை பேர் காயம் அடைஞ்சிருக்கிறாங்க?
இது ஒரு ஏழு எட்டு பேர் இருங்க. இப்ப மூணு பேர் அட்மிட் ஆயிருக்காங்க. இன்னமும் வந்து ஏழு பேர்
சார்?
வந்து பாருங்க.
மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்திச்சு இது தொடர்பா புகார்
காவல்துறை நடவடிக்கை கடுமையா எடுக்கணுங்க. ரொம்ப அசால்ட்டா இருக்கிறாங்க.
இருக்கும் இருக்கணும்.
என்னை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏ சொல்றாரு, காவல்துறை ஏற்கனவே ரெண்டு இடத்துல பிரச்சனை ஆயிருக்கு, ஒரு மாசத்துல இருந்து பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. இதை தனிப்பட்ட முறையில எல்லாத்துக்கும் கேஸ் கொடுத்துருக்குது.
இன்னொன்னு இன்னொன்னு இரு இன்னொன்னு இதை இதை சொல்றேங்க, இதை இரு இரு இன்னொன்னு அன்புமணியினுடைய
யாரும் காவல்துறை இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுக்கணும், எடுக்கணும் நம்புறோம். நடக்கலாம் அடுத்து ஐயாட கலந்து ஆலோசனை பண்ணி கட்டமா போராட்டம் தான்.
அன்புமணி ஆட்களால இதுக்கு முன்னாடி நடந்தது பாத்தீங்கன்னா, எளம்பிள்ளையில எங்க மாவட்ட செயலர் பச்சைமுத்துனுடைய வீடு தாக்கப்பட்டது. அதற்கு பிறகு வாழப்பாடியில எங்களுடைய மாவட்ட செயலர் செல்வம் அவருடைய கார் தாக்கப்பட்டது. என் அதே மாதிரி நம்முடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் தாக்கப்படுகிறார் நடராஜன். என்னுடைய நான் வந்து ஒரு கூட்டத்துக்கு போகும்போது இதுல ஹோட்டல்ல ஐபில என்ன தாக்க முயற்சி பண்றாங்க. இது எல்லாத்துக்கும் நாங்க புகார் கொடுத்திருக்கிறோம்.
புகார் கொடுத்துரு.
ஆனா பல முறை போன்ல மிரட்டுறாங்க, மேடையில பேசுறாங்க.
போன்ல மிரட்டினது நம்பரோட கொடுத்துரு.
இது எல்லாத்துக்கும் புகார் கொடுத்திருக்கிறோம். ஆனா இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை, இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனாலும் கூட நாங்கள் காவல்துறையை நம்புகிறோம், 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 நம்புவோம்.
காவல்துறை ஏன் சார் நடவடிக்கை எடுக்க தயங்குறாங்க?
நன்றி. தெரியல, அது நீங்க தான் கேட்கணும்.
இல்ல, ஒரு சட்டமன்ற உறுப்பினர்.